இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரோட்டா மாவு பிசைகிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, மாவு பிசைகிறதும் ஊற வைக்கிறதும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அதை தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து ஒரு கிலோ மாவு எப்படி பிசைறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து என்ன பிராண்ட் வந்து மாவு எடுத்திருக்கோம் மைதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெரி நைஸ் அப்படிங்கிற மாவு தான் எடுத்திருக்கோம். இதுதான் வந்து நம்ம பரோட்டாவுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு வந்து நான் ஒரு பேசன் எடுத்திருக்கேன். இந்த பேசன்ல தான் மாவு வந்து பிசைய போகிறோம். வாங்க எப்படி பிசைறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கிலோ மைதா எடுத்திருக்கேன். ஒரு கிலோ மைதாவுக்கு பதினஞ்சு கிராம் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பதினஞ்சு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து பரோட்டா வந்து புதுசாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அறுநூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தண்ணி வந்து அளவு பண்ணி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டான பதத்தில் மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஐநூற்றம்பது எம்எல் தண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப நாள் வந்து பரோட்டா போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அறுநூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து மாவு கொஞ்சம் லூஸாக இருக்கும், உங்களுக்கு பரோட்டா வீசுறதுக்கு கரெக்டாக வரும். நான் வந்து அறுநூறு எம்எல் தண்ணி தான் வந்து சேர்த்து மாவு வந்து இப்போ பிசைஞ்சிட்டு இருக்கேன். நான் ஐநூற்றம்பது எம்எல் இன்னைக்கு சேர்க்கலை. மாவு வந்து நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஈர துணி போட்டு மூடி வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் காற்று படாமல் நல்லா மூடி வச்சுக்கோங்க. ஒரு பேசன் வச்சு மூடி போட்டுட்டு நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் மாவை ஊற வச்சுக்கலாம். மாவு வந்து அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. பேடா போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, மாவு வந்து அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து மாவை எடுத்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ கல் மேலே போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. மாவு வந்து எந்த அளவுக்கு நல்லா பிசைறீங்களோ அந்த அளவுக்கு பரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு வந்து இந்த மாதிரி நல்லா வந்து அழுத்தி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அரை மணி நேரம் ஊற வச்ச மாவை நல்லா மறுபடியும் பிசைஞ்சிட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். மறுபடியும் வந்து பத்து நிமிஷம் மாவு வந்து ஊறிடுச்சு. நம்ம வந்து பேடா போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து மாவு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பத்து நிமிஷம் மறுபடியும் ஊற வச்சிட்டோம். பாருங்க, நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி ஊறி இருக்கணும். அப்பதான் வந்து பரோட்டா வீசுறதுக்கும் நல்லா இருக்கும், பரோட்டாவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி பேடா போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து பீடை போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு கிலோ மாவுக்கு வந்து இருபது பேடா இல்லைனா இருபத்தி நாலு பேடா போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து இருபது பேடா தான் போடுறோம். இங்கே வந்து பதினஞ்சு ரூபா பரோட்டா, அதனால கொஞ்சம் பெரிய சைஸாக போடுறோம். மாவு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து சாஃப்ட்னஸாக பண்ணிட்டு இந்த மாதிரி கையில் வந்து இப்படி பிடிச்சி இப்படி பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா மேலே பேடா வந்துடும். அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் வச்சு ஒன்றா வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா மேலே வந்து இந்த மாதிரி மாவு வந்து வந்துடும். அவ்வளோதாங்க, அப்படியே எடுத்துக்கலாம்.
ஆயில் வந்து இந்த மாதிரி கையில் கொஞ்சம் அள்ளிக்கோங்க. நல்லா ஆயில் எடுத்துட்டு இந்த மாதிரி பேடா மேலே வந்து அப்ளை பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுறலாம். பேடா மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே ஊற விட்டுறலாம். இப்போ வந்து காற்று போகாமல் நல்லா வந்து மூடி போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா மாவு வந்து மேலே உணர்ந்துரும், வீச முடியாது. ஊற விட்டுட்டு நம்ம வந்து வீச ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேடா வந்து போட்டு ஊற வச்சிருந்தோம். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. வாங்க எடுத்து வீச ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்க, பேடா வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் சப்பாத்தி கட்டையை வேணாலும் வச்சு தேய்ச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆயில வந்து அப்ளை பண்ணிட்டு நல்லா தேய்ச்சிக்கிட்டீங்கன்னாவே சரியாயிரும். பரோட்டாக்கு மேலே வந்து இந்த நாலு விரல் வச்சுக்கோங்க. இந்த பெருவிரல் வந்து மாவுக்கு அடியில் இருக்கணும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த நாலு விரல் வந்து அடி சைடாகவும் மேல் சைடு வந்து இந்த பெருவிரலும் இருக்கணும். இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நம்ம வீச ஆரம்பிக்கணும்.
நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் வந்து பரோட்டா வந்து வீச ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கர்ச்சீப்பில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இப்படி மாவு எடுத்து இந்த மாதிரி நம்ம வந்து பீடை வந்து சுருட்ட ஆரம்பிக்கணும். நான் வந்து இங்கே கடையிலங்கிறதுனால இந்த மாதிரி போடுறேன். நீங்கள் வந்து தோசைக்கல்ல போட்டுக்கோங்க. மிதமான சூட்டில் போடுங்க. ரொம்ப ஹீட்டில் போட்டிங்கன்னா தீய ஆரம்பிச்சிடும். ஆயில் வந்து பரோட்டாக்கு மேலே நல்லா வந்து ஊற்றிக்கோங்க. அப்போதான் வந்து நல்லா ப்ரௌனிஷாக இருக்கும். பரோட்டா வந்து இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வர மாதிரி நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பரோட்டா அடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து மேல் சைடு, இது வந்து உள் சைடு. இந்த சைடு தான் திருப்பி நம்ம வந்து பரோட்டா அடிக்கணும். அதனால வந்து எல்லா பரோட்டாவும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து மேல் சைடும் இது வந்து உள் சைடு. இப்படி தான் நம்ம வந்து பரோட்டா போட்டு அடிக்கணும். இந்த சைடு திருப்பி அடிச்சிங்க அப்படின்னா பரோட்டா வந்து சாஃப்ட்னஸ் கிடைக்காது. இப்படி போட்டு தான் அடிக்கணும். பாருங்க, இந்த மாதிரி பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு மூணு டைம் அடிச்சிருங்க. அடிச்சுட்டு பரோட்டா இப்படி திருப்பி வச்சு ரெண்டு டைம் அடிச்சுக்கோங்க.
பரோட்டா பாருங்க, அவ்வளோதான், சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி லேயர் லேயராக இருக்கும். சாஃப்ட்னஸும் நல்லா பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.